Hi friends, welcome to our channel. ஏன்னா சேனல் தொடங்கி நான் எனக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆக போகுது. அடுத்த மாதம் முப்பதாம் தேதி ஆகும்போது கரெக்டாக ரெண்டு வருஷம் ஆகும். ஆனால் என்ன சேனல் இன்னும் ரீச் ஆகவே இல்லை, ஓடவே இல்லை வீடியோஸ் ஒன்றும். ஸ்டார்டிங்கில் நான் வந்து ரெசிபி வீடியோ போட்டுட்டு இருந்தேன். அப்போ அந்த அதெல்லாம் நல்லா கொஞ்சம் நல்லா ஓடிட்டு இருந்து ரெசிபீஸு. பிறகு பிறகு நான் வந்து விளாக் போல் வீட்டில் பண்ணது, வீட்டில் என்ன பண்ணது அந்த மாதிரி வீடியோ போட்டேன். அது சுத்தமாக ஓடுதே இல்லை. நான் வந்து இப்போ இருக்கிறது நார்த்தில், அது காரணம் எனக்கு இங்குள்ள கிளைமேட்டு ரெசிபி வீடியோ போடுற அளவுக்கு செட் ஆக மாட்டேங்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சூடு கிளைமேட் ஆகும்போது பயங்கர சூடு, நமக்கு கிச்சனில் போய் நிற்க முடியாது, அவ்வளோ சூடாக இருக்குது. அதுபோல் விண்டரில் அவ்வளோ கோல்டு, என்ன சொல்ல, அவ்வளோ தணுப்பாக இருக்குது. அப்பவும் போய் நிற்கணும், நமக்கு பொறுமையாக வந்து வீடியோ எடுக்க முடியாது, அப்படி இருக்குது இங்குள்ள கிளைமேட்டு. அது காரணம் எனக்கு ரெசிபிஸ் வீடியோ எடுக்க முடியல. அப்போது இப்போ நான் என்ன பண்ண நினச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ரெசிபிஸ் வீடியோஸ் நமக்கு எடுக்கிறதுக்கு டைம் எடுக்கும். நம்ம போய் கேமரா செட் செய்து ஒவ்வொன்றாட்டு பண்ணி எடுக்கும்போது டைம் எடுக்கும். அப்போ கிளைமேட்டு செட் ஆகல, அது காரணம் ரெசிபிஸ் பண்ணி முடித்த பிறகு நான் அதை சொல்லி அதை முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா சொல்லும்போது കുറച്ചുകൂടെ என்னதில்ல ஈஸியாக பெட்ടെന്ന് முடியுமில்ல, சொல்லி முடியும். யாருக்காவது விருப்பப்படுமான்னு எனக்கு தெரியல. நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இப்போ நான் தொடங்க போகிறேன். அதுக்கு முன்ன ஒரு விஷயம் சொல்லிட்டு, இந்த இப்போ உள்ள இந்த உலகத்தில் வந்து நம்ம எல்லாரும் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் எல்லாருமே இண்டிபெண்ட்டாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஃபைனான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். நம்மளை தேவையான நம்மளை பார்க்குற மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது ரொம்ப நல்லதும் கூட. அப்படி எனக்கு இப்போ என்ன சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா, வெளியே போய் வேலை பார்க்குற அளவுக்கு இல்லை. அப்போ வீட்டில் இருந்து கொண்டு நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் செய்தேன். ரெண்டு வருஷம் ஆக போகுது, அது ஓடுதே இல்லை சுத்தமாக. அப்போ இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண முன்னே நான் நிறைய இது போல் பண்ணினேன் ஆன்லைனில். ஆனால் எனக்கு எதுவுமே ஓடலை. ஓடலைன்னா எல்லாம் தோல்வியிலே முடிஞ்சு. இப்போ லாஸ்ட்டாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் செய்திருக்கேன், அதுவும் இப்படி தான் ஓடுது. அப்போது நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ரெசிபிஸ் பண்ணி முடித்த பிறகு அது நான் எப்படி பண்ணணும்னு சொல்லுதேன். இப்போ உள்ள இந்த காலகட்டத்தில் யாருக்கு வீடியோ லெந்தி வீடியோ பார்க்குறதும் விருப்பம் இல்லை. எல்லோரும் ஷார்ட்டாக பார்க்கணும். நான் உள்பட எல்லோரும் ஷார்ட்டாக எப்படி பார்த்துட்டே போவோம். அவ்வளோ பொறுமை இல்லை, லெந்தி வீடியோ பார்க்குற அளவு பொறுமை இல்லை. அப்போ நான் இப்போ ரெசிபிஸ் சொல்லுதேன் இல்லை, அப்போ இது வந்து உங்களுக்கு வீடியோ பார்க்க கூட தேவையில்லை. ஹெட்ஃபோனோ இல்லை இயர்ஃபோனோ ஏதாவது வச்சுட்டு நமக்கு கிச்சனில் நமக்கு இதை பண்ணலாம். வீடியோ பார்த்துட்டு நிற்கணுன்னா அவசியம் இல்லை, இது பண்ண முடியும். சரி, அப்போ நான் என்ன ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, kumbalainkka pachadi பண்ணியிருக்கேன். எங்களை ஊரில் இந்த இருக்குது, எங்களை ஊரில் வந்து கும்பளைங்கான்னு சொல்லுவோம், கன்னியாகுமரி. வேறு பேர் இருக்கான்னு எனக்கு தெரியாது. அப்போ இந்த kumbalainkka pachadi எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். நமக்கு முதல்ல கும்பளைங்காயை தொலியெல்லாம் களைஞ்சு நல்லா குட்டி குட்டியாக வெள்ளரிக்காய் பச்சடி பண்ணால் கட் பண்ணும் போல், இப்போ காட்டுறேன், கட் பண்ணும் போல் குட்டி குட்டியாக கட் பண்ணணும். கட் பண்ணி நல்லா ஒன்று கழுவி க்ளீன் பண்ணி வைக்கணும், சைடில் வைக்கணும். அப்போ நம்ம இன்னி அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு சின்ன கடாய் வச்சு தேங்காய் எண்ணெய், இதுக்கு தேங்காய் எண்ணெய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் விருப்பம் இல்லாதவே வேறு ஆயில் யூஸ் செய்யலாம். இப்போ தேங்காய் எண்ணெய் தான் நான் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் விட்டு அதில் கடுகு போட்டு கறிவேப்பிலை போட்டு கடு தாளிக்கணும். தாளித்த பிறகு நம்ம இந்த கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க kumbalainkka எடுத்து தட்டி கொடுக்கலாம். தட்டி நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட விட தேவையில்லை. கா என்ன காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் நிறைய தண்ணிக்கு கண்டென்ட் நிறைய உண்டு. அப்போ விட தேவையில்லை. அப்போ அதை வந்து நமக்கு மூடியே வச்சு கொடுக்கலாம். தேவையான அளவு உப்பும் போட்டு நமக்கு மூடி வச்சு கொடுக்கலாம். எடை எடை ஒன்று நமக்கு அதை ஒன்று என்ன சொல்ல மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். நல்லா வேகணும் இல்லை, அப்போ மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அது வேகிற டைம் நமக்கு மசாலா ரெடி பண்ணலாம். அதுக்கு வேண்டி தேவையான அளவு தேங்காய் எடுங்க. இப்போது நான் என்ன சொல்ல அளவு சொல்லாதது, ஒவ்வொரு வீட்டில் நிறைய சிலப்போ நிறைய மெம்பர்ஸ் இருப்பீங்க, இல்லை கம்மியாக இருப்பீங்க. அப்போ அளவு உங்களுக்கு நீங்கள் ஏற்ற போல் போட்டுக்கணும். தேங்காய் எடுக்கணும், தேவையான அளவு தேங்காய் எடுத்துட்டு அதில் கொஞ்சம் பச்சை மிளகு போடுங்க. தேவையான அளவு எரிப்புக்கு ஏற்ற போல் பச்சை மிளகு, ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டு, கொஞ்சம் ஜீரகம், இல்லைன்னா ஜீரகப்பொடி, இவ்வளோ தான் போட்டு நல்லா ஒன்றா அரைச்சி எடுங்க. நம்ம பச்சடிக்கு அரைப்போமே அது மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இந்த நல்ல வெந்த kumbalainkkaயில நம்ம அந்த என்ன சொல்ல அரைச்சி வச்சுருக்கோம்ல அதை போட்டு நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு மினிட் போல் நமக்கு மூடி வச்சு கொடுக்கலாம். ஏன்னா அந்த தேங்காயோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா ஒன்று ஆறுறதுக்கு வேண்டி ஒரு ஒரு மினிட்டு கழிஞ்ச பிறகு நமக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். அப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த kumbalainkka கொஞ்சம் தணுத்த பிறகு, கொஞ்சம் சூடு ஆறின பிறகு கெட்டியான புளிப்பில்லாத தயிர் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் போல் விட்டு கொடுக்கலாம். விட்டு நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். நமக்கு டேஸ்டியான kumbalainkka pachadi ரெடி. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், காட்டுதேன் எப்படி இருக்குன்னு. டேஸ்டியான kumbalainkka pachadi ரெடியாக கிட்டும் உங்களுக்கு. அப்போது உங்களுக்கு என்ன வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன சேனலுக்கு சப்போர்ட் செய்யுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் என்ன சேனல் வந்து ரீச் ஆகும். ஷேர் பண்ணி விடுங்க, லைக்கும் போடுங்க. அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பை பாய்.